வேல் வச்சிருக்கிறவங்க வீட்டில் வந்து நித்தப்படி அபிஷேகம் செய்யலாமா அதுக்கு பால் அபிஷேகம் மஞ்சள் நீர் அபிஷேகம் இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு அவங்க கேட்டுருக்குறாங்க கண்ணு வழக்கமாக நித்தப்படி பூஜை செய்பவர்கள் அதுக்கு வேல் வச்சிருந்து அதுக்கான பூஜைகளை அது மாதிரி செய்யலாங்கண்ணு ரொம்ப சந்தோஷம் நீங்க அதுல ரொம்ப நேரம் செலவு பண்ணனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் இல்லைம்மா நாங்க ஆஃபீஸுக்கு போறோம் எங்களால முடியாது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் மஞ்சள் தூள் பச்சை கற்பூரம் ஜவ்வாது ஒட்டு ஒரு சும்மா உலரியா தண்ணி வந்து பெச பெசன்னு பெசிக்க வேண்டாம் சும்மா அந்த அதுல ஒட்டுற மாதிரி கொஞ்சம் அதுல போட்டு தடை விட்டு அப்புறம் வந்து நீங்கள் வழக்கம் அதுல சந்தனம் குங்குமம் வச்சு வழக்கம் போல பூஜை பண்ணிக்கலாங்கன்னு வாரம் ஒரு முறை அப்படி மாதிரி நீங்கள் செய்கிற அன்னைக்கு கட்டாயம் நிவேதனம் ஏதேனும் ஒரு நிவேதனம் சுவாமி முன்னால் வைக்கணும் மீதி நாளைக்கு கற்கண்டு அவல் பொரி நீங்கள் என்னென்ன முந்திரிப்பழம் அது திராட்சை பழம்னா சொல்லுவாங்க அதை அது வச்சு நீங்கள் எதோ ஒன்று செஞ்சுக்கலாங்கன்னு அப்படி எல்லா நாளைக்கும் நீங்கள் சாப்பிட்ற உணவை எச்சில் படுத்துறதுக்கு முன்னால சுவாமி நிவேதனம் பண்ணிகிட்டே சாப்பிடலாம் நான் தவைச்சாலையில் வீட்டில் வச்சு நான் காலையில் பச்சரி சாதம் வடித்து காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் நிவேதனம் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்புறம் என்னுடைய செயல்திறன் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு நான் விட்டுட்ட ராஜாத்திகளாக இப்போங்க சோறு ஆக்குன சோறு அது எந்த சோறு ஆக்குறனா அந்த சோறு இறைவனுக்கு பண்ணிட்டு பண்ணிட்டுதான் நான் சாப்பிடுறேன் நீங்களும் அது மாதிரி சாப்பிட்டா நாம நேரடியா சாப்பிட்டா அது சாதங்கன்னு சுவாமி முன்னால வச்சுட்டு சாப்பிட்டா பிர பிரசாதம் அப்படிங்கிறது ஆஹ் நாம வெறுமனை சுத்தி வந்தா அது சுற்று ஆரம் அப்படின்னா சுற்று நாம வந்து கோவில சுத்தி வந்தா அது பிரகாரம் அப்படிங்கிறது பேரு நாம வந்து வெறுமனை செய்யக்கூடிய செயல்களுக்கு முன்னால ஒரு பிற போட்டோம்னா அது எல்லாமே வந்து பிரபஞ்ச ஆற்றலோடு வல்லமை உடைத்ததாது அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்மளை வந்து சாரும் அதனால நீங்க வந்து வேல்மாறல் எந்திரம் வேலு அப்புறம் சூலாயுதம் இதெல்லாம் வாங்கின குழந்தைங்க வந்து பயப்பட வேண்டாம் அவைகள் நமக்கு ஒரு ஆதார ஆற்றலாக நமக்கு நின்று செயல்படுது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த அளவுக்கு நினைச்சாப்போ நான் பெரும்பாலும் உங்களை வந்து ஆஹ் உள்முகமான சிந்தனைக்கே போகணும் அப்படின்னு தான் நான் விரும்புறேன் கண்ணு ஆனா சில பல நோய் நொடிகளை தீர்ப்பதற்கும் சில பல உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் அதாவது எனக்கு அவன் ஏதோ செஞ்சுட்டான் ஏதோ செஞ்சுட்டான் கேட்குறவங்க எல்லாருமே அது குறிப்பாக அண்ணன் தம்பி செஞ்சிட்டான்னு வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க கண்ணு எனக்கு அது ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு அதுக்கு ஒரு பாதுகாப்புக்குத்தான் நான் அந்த வேலி உங்களுக்கு நான் கொடுக்குறேனே தவிர இல்லாட்டி நான் வந்து புறத்தில் நீங்க எதையும் பார்க்காதீங்க உங்க அகத்துக்குள்ள பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கத்தான் நான் விரும்புறேன் புறத்தில் பார்ப்பதற்கு நிறைய பிறகுகளை கடந்து வந்துட்டோம் உங்க உங்க அகத்துக்குள்ள பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் சொல்றேன் ஆனா புறத்தில் எனக்கு யாரோ ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டாங்க இல்லாட்டி வீட்டுல வாசு கொளாறு இருக்கு எனக்கு வீட்டுக்குள்ள போனா மன நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்றேன் அவங்களுக்கு வேல் மாறல் இந்த பகுதியை நீங்க உறக்க படிச்சுட்டு டெய்லிய உறக்க படிச்சுட்டு இந்த அந்த வேலை அது மாதிரி கூட நீங்க நீட்ட வேண்டாம் சத்தமா படிச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் நான் நம்புறேங்க ஒண்ணே எவ்வளவு வேகமா படிச்சது முடியுமோ நீங்க அதை படிச்சுக்கலாம் உறக்க படிச்சீங்கன்னா உங்க தூண்ல சுவர்ல அந்த அந்த சிமெண்ட் செங்கல் எல்லாத்திலயும் இந்த குரல் ஒலிக்கிங்கன்னா தவச்சாலல டெய்லி வேலையே படிக்கிறாங்க இவங்க படிச்சுட்டு போய் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த அந்த குரல் ரீங்காரம் அந்த தவச்சாலைக்குள்ள கேட்டுட்டே இருக்கு அப்ப உங்க வீட்டுக்குள்ளே அது கேக்குந்தாங்கலாம் அதுக்காக வேண்டிதான் அந்த வேலும் எந்திரமும் வைக்கிறது சொல்லி நான் சொல்றதுக்கு காரணமே உங்களுடைய மனதில் உண்டான பீதி போகணும் எனக்கு நோய் இருக்குமா அதுல வந்து நான் விடுதலை ஆகணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முதல்ல அந்த பீதி போயிட்டினாலே உங்களுக்கு நோய் நிவாரணம் ஆயிடும் அதுக்கு ஒரு ஆதாரமாக ரெண்டு வேல் வாங்கி இப்படி இண்டு மாதிரி குறுக்கால வச்சுட்டு அதுக்கு முன்னால வந்து ஒரு சூலாயுதம் வச்சிருக்கிறேன் அதை திருவருளே உணர்த்த வச்சது ஒருத்தங்க இது மாதிரிதான் எனக்கு சொந்த அண்ணனே இது வச்சுட்டான் அப்படின்ட்டு வந்தாங்க நான் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இதை சொல்றதுக்கு கூட நான் வந்து ரொம்ப கூச்சப்படுவேன் ஆனா இது வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரும் அப்படிங்கக்கூடிய அளவுல இதை வச்சுக்கலாம் அந்த எந்திரத்தை பண்ணிய அந்த அந்த சுவாமிகளே வந்து பேர் என்னப்பா இல்ல இல்ல அவருடைய சீடர் சாதுராம் சுவாமிகள் அந்த சாதுராம் சுவாமிகள் வந்து இந்த ஏவல் தில்லி சூனியம் பெரும்பகை அகழ்வதற்காக வேண்டிய அந்த எந்திரத்தை படைச்சார் அந்த எந்திரத்தை தான் நாம வந்து திருவுருள் கூட்டி வைக்க உங்க எல்லாருக்குமாக எந்திரமா பண்ணி வச்சிருக்கிறோம் அதனால நீங்க வந்து ஆஹ் ரொம்ப ஒண்ணும் அதுக்கு பயப்பட வேண்டாம் இது வீட்டுல இருந்ததுனால மஞ்சள் சந்தனம் குங்குமம் ச மஞ்சள் அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாது போட்டு அதையே நீங்கள் ஒரு பொட்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே சந்தனம் குங்கும வச்சானாலும் கூட போதும் நெய்வேதனம் உங்கள் வீட்டில் வச்சு பொங்குற சோறை எச்சில் படாமல் சுவாமிக்கு நெய்வேதனம்னால் போதும் அப்புறம் நீங்கள் உண்மையிலேயே அபிஷேகம் பண்ணணும்னு விரும்பிங்கன்னா டெய்லியும் அபிஷேகம் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னாலும் பண்ணலாம் ரொம்ப சந்தோஷமாக பண்ணலாம் பால் எப்படி திருக்கோயில்களுக்கு இதெல்லாம் பண்ண எல்லாமே பண்ணலாம் இல்லாமல் அவ்வளோலாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெறுமனை பால் வெறுமண மஞ்சள் நீர் அது மாதிரி விட்டு பண்ணிக்கலாம் தவறில்ல அபிஷேகம்னு பண்ணலாம் நிவேதனம்னு வைக்கணும் குழந்தைங்களாம் அதை பார்த்துக்கோங்க ஆ அப்படி அபிஷேகம் பண்ணுறவங்க கட்டாயம் அன்ன நிவேதனம் ஒரு ஒரு டமர் அரிசி வச்சு நான் பெரிய பெரிய இதுகளுக்கெல்லாம் வந்து நாலு அரிசி அப்படிங்கிறது ஒரு கணக்கு அது வச்சுதான் தான் நிவேதனம் பண்ணணும் வீட்லயே கூட நான் பிள்ளையார் இருக்கிறாரு நாலு அரிசி தான் வைப்பேன் நிறைய கூட்டம் வரும் அப்போ அது அவங்களுக்கெல்லாம் சரியாக போயிடும் வெறுமன சுத்தான் வைப்பேன் நீங்க என்னன்னாலும் வைக்கலாம் வீட்ல பொங்குற சாதமே வச்சுக்கலாங்கண்ணு அது பச்சரிசினாலும் சரி புளுங்கல் அரிசினாலும் சரி பேதம் கிடையாது இங்கே எல்லாம் வந்து மணிவாசகர் இருந்த ஊர் பெருந்துறை எல்லாம் புழுந்தரிசி சாதம் தான் நிவேதனம் பண்றாங்க நீ எஸ்பெஷலி சுண்டவத்தல் குழம்பும் கீரையும் பண்றாங்க இரவு சாப்பாடம் டெய்லியே சுண்டவத்தல் குழம்பும் கீரையும் பண்றாங்க ரொம்ப பசியோடு போனோம்னு வச்சுக்கோங்க ஒரு உருண்டை கொடுப்பாங்க இன்னும் ஒரு நாலு உருண்டை நம்ம பயிர் நிறைஞ்சிரும் ஆனா ஒரு உருண்டை தான் கொடுப்பாங்க எப்படி இருக்குன்றீங்க அது அந்த பசியோடு போனதுக்கும் இதுல கார்ல போய் உடனே அவங்க ஒரு வாய் கொடுத்தாங்கன்னா அப்பானும் இருக்கும் அதுல ஒரு லிட்டர் தண்ணியும் குடிச்சிட்டு அந்த கோயில் வளாகத்துல கொஞ்ச நேரம் ஆசுவாசப்படுத்தினாலும் அது அப்பானு இருக்கும் அந்த ஒரு ஒரு ஊருண்ட சோறு அப்புறம் நம்மளை பார்த்து மாணிக்க வாசகர் போனா போது அப்படின்னு ஒரு மூணு நாலு கட்டிய கொண்டாந்து கொடுப்பாரு அப்பாடம் அவர் இறக்கப்பட்டு யார் மூலமாவது கொழந்து கொடுப்பாரு எல்லாம் ஒரே குஷியாயிடும் மணி வாசகர் நம்ம கொடுத்துட்டாருடாரு நாங்க சாப்பிட்டுப்போம் அதனால நீங்க வந்து எதுனாலும் நிவேதனம் பண்ணலாங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்றேன் திருப்பெருந்துறையில கூட புழுங்குழறிச்சி சோறு தான் நிவேதனம் பண்றாங்க அப்படின்னு சொல்றேங்கன்னு சரி வேற